நானும் அப்படி தான் இருதய வீங்கி மரணப்படுக்கையில் கஷ்டப்பட்டேன். கால் நடக்க முடியாமல் வேதனையில் படுத்திருந்தேன். ஆனால் இயேசு என்னை சுகமாக்கி எனக்கு ஒரு புதிய வாழ்க்கை கொடுத்தார். என்னை அவர் ஆசீர்வதித்தார். என்னை ஆசீர்வதித்த இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
தரித்திர நிலைமை இருக்குன்னா எனக்கு சொந்த வீடு இல்லையே, குடியிருக்கிறதுக்கு வீடு இல்லையேன்னு சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், நல்ல தொழிலை தருவார், வேலைகளை தருவார், குடும்பங்களை ஆசீர்வதிப்பார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே kudumba asirvatha Neram என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். நாம் வாழும் இவ்வுலகில் தங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அநேகர் பல பரிகாரங்களை செய்தும் பலனின்றி வேதனையோடு இருக்கிறதை பார்க்க முடிகிறது. நீங்களும் கூட என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட நான் என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று கேள்விக்குறியோடு இருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, ஆசீர்வதிக்கும் தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவருடைய வார்த்தைகளை விசுவாசியுங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாக மாறும். இப்பொழுதும் ரஞ்சித் என்ற டெலிபிலிமின் தொடர்ச்சியை காண இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து நமது சகோதரி ஜாய்ஸ் லாஸ்டர்ஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள், உங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
Sir, Jesus the great sir. ஏசப்பானா ஏசப்பா தான் சார்.
என்னடா திடீர்னு ஏசப்பாவை புகழ்ற?
அவரை தேடி வந்து அவரை தொட்டு அவருக்குள்ள வியாதியை தூக்கி போட்டு சொஸ்தப்படுத்திருக்காரு. Jesus is wonderful God sir.
டேய் டேய் டேய், பரவாயில்லையே, நல்லா இங்கிலீஷ் பேசுறியடா.
சார், நான் 7th தான். ஆனால் 7th வரைக்கும் கிளாஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் சார். அதுலேயும் இங்கிலீஷில் 80 மார்க் வாங்கினேன் சார். நான் அம்மா இறந்தாங்க, படிப்பு ஸ்டாப்.
ஏன் சார், டிபிலேருந்து சாருக்கு சுகம் கிடைச்சது, அப்புறம்
கர்த்தரை ஏற்றுக்கிட்டார். ஒரு சகோதரன் மூலமாக கோவை அலங்கார் ஹோட்டலில் சாருக்கு சர்வர் வேலை கிடைக்குது. ஒரு வருஷம் சின்சியராக வேலை செய்கிறாரு. ஒரு நாள் அந்த ஹோட்டலுக்கு ஒரு தேவ மனிதர் வர்றாரு. ஜெபக்கூட்டம் நடத்துகிற விஷயமா வர்றார். அவரை சந்திக்கிற வாய்ப்பு நம்ம ரஞ்சித் சாருக்கு கிடைக்குது.
வாங்க.
ஐயா, சக்கரை போதுமானு பாருங்க.
சர்க்கரை சரியாக இருக்குது, காஃபியும் ரொம்ப அருமையாக இருக்குது.
வேற ஏதாவது வேணுங்களா?
இல்லைப்பா, இப்போ வேற ஒன்றும் வேண்டாம், போதும். பிரதர், என்கிட்ட ஏதோ பேசணும்னு நினைக்கிறீங்க, அப்படி தானே? வாங்க.
ஐயா, என்னை நீங்க மன்னிக்கணும். நீங்க கிறிஸ்துவ கூட்டத்தில் பேச வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஐயா, எனக்காக கொஞ்சம் நீங்க ஜெபிக்க முடியுங்களா?
இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீங்களா?
ஆமாங்க ஐயா, நான் முழு ஆத்மத்தோட அவரை விசுவாசிக்கிறேங்க ஐயா. ஐயா, நான் டிபில ரொம்ப அவதிப்பட்டேன். சீக்கிரம் நான் செத்துருவேன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க.
ஆனா எனக்கு உயிர் கொடுத்து என் உடம்புல இருந்த டிபியை இல்லாம செஞ்சு எனக்கு சுகம் கொடுத்ததே ஆண்டவர் தாங்க. அவர் தாங்க, அவர் தாங்க ஐயா.
இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். நானும் அப்படிதான் இருதய வீங்கி மரணப்படுக்கையில் கஷ்டப்பட்டேன். கால் நடக்க முடியாமல் வேதனையில் படுத்திருந்தேன். ஆனால் இயேசு என்னை சுகமாக்கி எனக்கு ஒரு புதிய வாழ்க்கை கொடுத்தார். என்னை அவர் ஆசீர்வதித்தார். என்னை ஆசீர்வதித்த இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த மகனை நீர் நேசிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென், ஆமென். சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, அப்படித்தானே?
ஆமாங்க ஐயா. இப்போ எனக்கு என்ன செய்யறது, எங்க போறதுன்னே தெரியாம ஒரே குழப்பமா இருக்கு.
ஜெபிங்க, விசுவாசத்தோடு ஜெபிங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரும். நீங்கள் வேறு எந்த ஊருக்கும் போக வேண்டாம், கோயம்புத்தூர்ல இருங்க. ஆண்டவர் உங்களை இதே ஊரில் ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க, அநேகருக்கு நன்மை செய்வீங்க.
சகோதரர் மோகன் சி லாசரஸ் சொன்ன வார்த்தையில கேட்ட ரஞ்சித் சாருக்கு நம்பிக்கை வந்துருச்சு.
வந்தா ஆகணுமே சார். ஏன்னா ஏசப்பா தொட்டுட்டார், சாரும் ஆண்டவரை ஏத்துக்கிட்டார். மோகன் அண்ணா ஜெபிச்சாருங்கிறப்ப லைஃப்ல டர்னிங் பாயிண்ட் வந்திருக்கணுமே சார். வராம இருக்குமா? டபுள் ஆம்லேட் சாப்பிட்ட தெம்பு வந்திருக்கணுமே சார்.
டேய் டேய், உனக்கு ஏசப்பனா ரொம்ப பிடிக்குமாடா?
சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சார். அப்பா இந்து, அம்மா கிறிஸ்டின். அம்மாக்கு கேன்சர் இருந்தது சார். 7 வருஷம் கஷ்டப்பட்டாங்க சார். இருந்தாலும் தினமும் ஜெபிப்பாங்க சார். என்னையும் ஜெபிக்க சொல்லுவாங்க. நல்லா தான் சார் இருந்தாங்க. திடீர்னு நான் அழமாட்டேன் சார். அம்மாவும் அப்பாவும் கர்த்தருக்குள்ள தானே ஐக்கியமாயிருக்காங்க. நான் அழக்கூடாது, அழமாட்டேன் சார்.
ஏ சார், கஷ்டம் கஷ்டம்னு கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சாரே நம்ம ரஞ்சித் சார். கர்த்தரை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் கூடவா அவர் லைஃப்ல மாற்றம் வரல?
நீ எதை எதிர்பார்க்குறியோ அந்த மாற்றம் அவர் லைஃப்லையும் வந்துச்சு. சொந்தமாக வியாபாரத்தை ஆரம்பிக்கிறார். நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் பக்கத்தில் இருந்த சபை ஒன்றுக்கு ஜபக்கூட்டம் ஆராதனைன்னு போக ஆரம்பிச்சார். அங்கே பழகின ஒரு பெரியம்மா மூலமாக கர்த்தர் சாருக்கு கொடுத்த ஒரு நல்ல துணை தான் திருமதி பியூலா ரஞ்சித்.
ஆ. ரஞ்சித்து, பொண்ண உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு பாட்டி.
ஏசப்பா. பாத்தீங்களா, எங்க ரஞ்சித்து டக்குன்னு சொல்லிட்டான். நீங்களும் உங்க பொண்ணுகிட்ட கேட்டுக்கோங்க.
பியூலா.
பிடிச்சிருக்குங்கப்பா.
ஆ. அப்புறம் என்னங்க, மற்ற விஷயம்லாம் நம்ம பேசுனது தான். கல்யாண தேதியை முடிவு பண்ணிட்டு சர்ச்சில் சொல்லிடலாம்.
ம்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
போயிட்டு வரேங்க.
கல்யாண ஏற்பாடுகள் துரிதமாக நடக்குது. தெரிஞ்ச அம்மா தாங்கிட்ட இருந்த நகையை அடமானம் வச்சு 500 ரூபாயை கல்யாண செலவுக்காக கொடுக்குறாங்க. கலைச்செல்வி அக்கான்னு ஒருத்தங்க 120 ரூபாய்க்கு இன்ஸ்டால்மெண்ட்ல கல்யாண பட்டுப்புடவை எடுத்து கல்யாண பொண்ணுக்கு கொடுக்குறாங்க. கல்யாணத்துக்கு சஃபாரி போட ரஞ்சித் சாருக்கு ஆசை. கூலியை கல்யாணம் முடிஞ்சவொன்னு தரேன்னு சொல்லி டெய்லர்கிட்ட கெஞ்சி சஃபாரியை தச்சுக்கிறார். கல்யாண நாள் நெருங்குற நேரம் பியூலா வீட்டுக்கு சாரை பத்தி தப்பு தப்பா எழுதி ஒரு மொட்டைக்கடுதாசி வருது. படிச்சு பார்த்த மாமனார் அதை பத்தி பெருசா எடுத்துக்காம அதை கிழிச்சு போட்டுட்டு பத்திரிக்கையை வைக்க கிளம்புறாரு. எல்லா தடைகளையும் தாண்டி சாரோட கல்யாணம் ரொம்ப சிம்பிளா, ஆனா கர்த்தரோட கிருபையால ஜம்முன்னு நடக்குது. சாரும் விரலுக்கேத்த வீக்கங்கிற மாதிரி ரிசப்ஷன் செலவை ஏத்துக்கிட்டு மிக்சர், லட்டு, காஃபின்னு விருந்து கொடுத்து அசத்தி இருக்காரு.
பாத்தீங்களா சித்தப்பா, இந்த பயலை கட்டிக்கிட்டா நம்ம பியூலா சந்தோஷமா இருப்பான்னு சொன்னீங்க. பாருங்க அந்த கொடுமைய. வேகாத வெயில்ல வடை போண்டா விற்க வச்சுட்டான்.
பார்க்க சந்தோஷமாவும் பெருமையாவும் இருக்குப்பா.
சித்தப்பா,
ஜேம்ஸ், பியூலா முகத்தை பாத்தியா? எவ்வளவு சந்தோஷமா வியாபாரம் செய்யறா. அவ பிச்சை எடுக்கல, திருடல, புருஷனுக்கு ஒத்தாசையா இருக்கிறா. என் பொண்ணு உழைச்சு சாப்பிட்றா. கர்த்தருடைய வசனத்தின்படி குடும்பத்தை கட்டுற ஸ்திரீயா மாறிட்டா. இவங்கள கர்த்தர் நிச்சயமா ஆசீர்வாதிப்பார்.
எனக்கு அருமையானவர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தேவன் உங்களோட பேசி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். நாம் ஆசீர்வாதமாக இருக்கணும், அவருடைய பிள்ளையாக இருக்கணும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். எனக்கு அருமையானவர்களே, நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்து ஆண்டவர் நம்மளோட பேசுகிற வார்த்தைக்கு செவி கொடுத்து ஆண்டவருடைய பிள்ளையாக வாழும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கிறார். ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொல்கிறாரு, நான் உனக்கு சொல்கிற இடத்துக்கு நீ போகணும், நீ பிரவேசிக்கணும், நான் உனக்கு சொல்கிற வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியணும்னு சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமை ஊழியத்துக்காக அழைக்கிறாரு. நீ வா, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பா, நீ வா, என்னை பின்பற்றி வா என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு. அப்போ ஆபிரகாம் ஆண்டோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் சொல்கிற இடத்துக்கு கடந்து போனான். ஆண்டவர் சொன்னார், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய்ன்னு சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமோடு கூட பேசுகிறாரு. ஆண்டவர் வாக்கு கொடுக்குறாரு. ஆண்டவர் பொய் சொல்லாதவர், அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் செய்வார், செய்வார். ஆபிரகாமோட வாழ்க்கையிலே தேவன் அவனை ஆசீர்வதித்தார், ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் நடந்தபோது தேவன் அவனை ஆசீர்வதித்தார். எனக்கு அருமையானவர்களே, ஒருவேளை நீங்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கலாம், எல்லா மிஷினரியாக கூட மிஷினரி ஒப்பு கொடுத்துருக்கலாம், மிஷினரி தரிசனம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் நீங்கள் யாராக இருந்தாலும் ஆண்டவங்க கூட பேசுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் ஊழியம் செய்யும்போது ஆண்டவர் அநேக ஆத்துமாக்களை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். நம்ம ஆண்டோட வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், ஆண்டோட சத்தத்துக்கு செவி கொடுக்கணும். நீங்கள் ஆண்டவருக்காக ஒரு அடி எடுத்து வைக்கும்போது ஆண்டவர் உங்களுக்காக பல அடிகளை எடுத்து வைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஆண்டவரை முன் வைத்து காரியங்களை செய்யும்போது நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் ஆபிரகாமுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் 24 அதிகாரம் 1 வசனத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியத்திலையும் ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் 13:6 பார்த்தீங்கன்னா, பூமி தாங்கக்கூடாத அளவு மீதியான ஆஸ்தி ஆபிரகாமுக்கு இருந்தது. ஆண்டவர் அவ்வளவாய் ஆசீர்வதித்தார். பூமி தாங்க முடியாத அளவு ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் 24:35 பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமுடைய வேலைக்காரன் சொல்கிறான், என்னுடைய எஜமானை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறாரு, என் எஜமான் ஆசீர்வாதமாக இருக்கிறாரு, பொன்வெளியுடைய சீமானா இருக்கிறாரு, அவருக்கு வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் ஒட்டகங்களும் கழுதைகளும் இருக்குது. வேலைக்காரன் ஆபிரகாம் குறித்து சாட்சி கொடுக்குறாரு. ஆபிரகாம் அவ்வளோ ஆசீர்வாதம் நிறைந்தவனா இருந்தான். ஆண்டோடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததுனால தேவன் அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினாரு. பூமி தாங்கக்கூட முடியாத அளவுக்கு தேவன் அவ்வளவா அவனை ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், வாக்கு கொடுத்த தேவன் வாக்கு மாறாதவர். நம்ம ஆண்டோட வாக்குத்தத்தை விசுவாசிக்கணும். ரோமர் 4:21 பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். எனக்கு அருமையானவர்களே, ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய ஆசீர்வாதம் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது. ஆபிரகாம் தேவனோடு கூட பேசுகிற மனிதனாக காணப்பட்டான். தேவனை முகமுகமாக தரிசிக்கிற ஒரு மனிதனாக காணப்பட்டான். தேவன் ஆபிரகாமோடு பேசுகிற அனுபவம் ஆபிரகாமுக்கு இருந்தது. தேவனோடு நெருக்கமாக ஆபிரகாம் வாழ்ந்தான். ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்கிற அனுபவம் நமக்குள்ளே காணப்படணும், நமக்குள்ளே காணப்படணும். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேண்டுமானால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் வளர வேண்டும். ஆண்டவருக்காக கனி கொடுக்கணும், வேத வசனங்களை வாசிக்கணும், செபிக்கணும், வேத வசனத்தின்படி சாட்சியான வாழ்க்கை வாழணும். நாம் ஆண்டவரோடு கூட இருக்கும்போது ஆண்டவர் நம்மோட இருப்பார், ஆண்டவர் நம்மோட இருப்பார். மோசேயோடு கூட ஆண்டவர் முகமுகமாய் பேசினார். ஆபிரகாமோடு கூட ஆண்டவர் பேசினார். ஆண்டவரோட சத்தத்தை ஆபிரகாம் கேட்டான். எனக்கு அருமையானவர்களே, நாமும் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் போது ஆண்டவர் நம்மோட பேசுவார், நம்மோட பேசுவார். ஆண்டவரோட சத்தத்தை நாம் கேட்போம். ஆண்டவர் செய்யப்போகிற காரியத்தை குறித்து சொல்லுவார். நம்ம ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்கணும். நம்முடைய ஜெபம் ஆண்டவரோட சிங்காசனத்தை அசைக்கணும். அப்படிப்பட்ட ஜெபமாக இருக்கணும். ஆபிரகாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்கிற மனிதனாக காணப்பட்டான். இதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் வளர வேண்டும். சும்மா வேத வாசிச்சு சும்மா கடமைக்கு ஜெபம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நம்முடைய ஜெபம் கர்த்தரிடத்துல பிரவேசிக்கணும். நம்முடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கணும். நாம் ஆண்டவரோடு நெருங்கி ஜெபிக்கும் போது தேவன் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். அந்தரங்கத்தில் நாம் வேண்டிக் கொள்கிற காரியங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். எனக்கு அருமையானவர்களே, தரித்திர நிலைமை இருக்குன்னா எனக்கு சொந்த வீடு இல்லையே, குடியிருக்கிறதுக்கு வீடு இல்லையேன்னு சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். குடியிருக்கிற வீடு தருவார், நல்ல தொழிலை தருவார், வேலைகளை தருவார், குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஆண்டவரை தேடணும், நாம் ஆண்டவரை தேடணும். தினந்தோறும் காலையில் எழும்பின உடனே வேத வாசிக்கணும். முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் அவர் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது கூட எல்லாம் கொடுக்கப்படும் சொல்லி வேத வசனம் சொல்லுது. நாம் ஆண்டவர் நோக்கி கூப்பிடணும், ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ண முதலிடம் ஆண்டவர் கொடுக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார், நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், பிள்ளையோட வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார், நம்ம செய்கிற தொழிலை ஆசீர்வதிப்பார், நம்முடைய வியாபாரங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்முடைய போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஆபிரகாம் நல்ல சரீர சுகம் உள்ளவனாக இருந்து பூரண ஆயுசோடு கூட இருந்து மரித்தான் என்று சொல்லி வேதாகமத்தில் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, என்னுடைய வாழ்க்கையை நான் ஒரு 6 வருடம் என்னுடைய மாமியாரோடு கூட மாமனாரோடு கூட பண்ணையில் இருந்தேன். 6 வருடம் இருந்தேன். ஆனால் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை எனக்கு. ராத்திரியில் படுத்திருந்தால் வானம் தெரியும். ஓடு போட்ட வீடு, வீட்டில் ஓடெல்லாம் உடஞ்சிருக்கும். நைட்டில் படுத்திருந்து இப்படி பார்த்தானா மண் கண்ணுக்குள்ளெல்லாம் விழும், தலையிலலாம் விழும், படுத்திருக்க பெட்டிலலாம் விழும். மழை பெஞ்சால் அந்த வீட்டில் ஒரு முக்கில் போய் இருப்பேன், நிற்பேன், தண்ணி ஒழுகும். அப்படிப்பட்ட வீட்டில் இருந்தேன். அப்போ எப்படி ஆண்டவரே நான் என்னால் இப்படி தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவேன், ஜெபம் பண்ணுவேன், ஜெபம் பண்ணுவேன். அப்போ ஆண்டவர் சொல்லார், நான் ஆபிரகாம் போல் நான் ஆஸ்வதிப்பேன், உங்களுடைய எல்லைகளை விசாலமாக்குவேன், நான் ஆஸ்வதிப்பேன்னு சொல்லி ஆண்டவர் என்னோட பேசுவார். இப்போ நம்ம என்னால் இப்படி இருக்க மாட்டோம், ஒரு நாள் வரும் ஆண்டவர் நம்மை ஆஸ்வதிப்பார் என்று சொல்லி நான் ஆண்டவோட சமூகத்தில் ஜெபிப்பேன், வேத வாசிப்பேன், ஜெபிப்பேன், ஆண்டோட பாதமுள்ளே கண்ணீரை சிந்தி ஜெபிப்பேன். அப்படி ஜெபிக்கும் போது தான் 6 வருடத்துக்கு பிறகு ஆண்டவர் சொன்னார், நான் இனி உங்களை இங்கே வைக்க மாட்டேன், நான் கொண்டு போயிடுவேன், நான் உங்களை வேறு பிரித்து கொண்டு போயிடுவேன், என்னுடைய ஊழியத்தை நீங்கள் செய்வீங்கன்னு சொல்லி ஆண்டவர் என்னோட பேசிக்கொண்டே இருந்து என்னை தைரியப்படுத்தி கொண்டே இருந்தார். நீ கவலைப்படாத, நீ கலங்காத, நான் கொண்டு போயிடுவேன்னு சொல்லி 6 வருடத்துக்கு பிறகு தான் நான் தேவனுடைய வீட்டுக்குள்ளே கடந்து வந்தேன். ஆனால் ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையை ஆஸ்வதித்தார், எங்களுடைய எல்லைகளை ஆண்டவர் ஆஸ்வதித்தார், கூடாரத்தின் எல்லைகளை, தேவனுடைய வீட்டு எல்லைகளை ஆண்டவர் ஆஸ்வதித்தார். அவர் ஆஸ்வதிப்பேன்னு சொன்னார், அப்படியே ஆஸ்வதித்தார். அது மட்டும் இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவரை உறுதியாக பிடித்து கொள்ள தேவன் கிருபை கொடுத்தாரு. தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் இயேசு என்னை கைவிடார் என்ற வார்த்தையின்படி இயேசு என்னை ஒரு நாளும் கைவிடவே இல்லை. நான் யார் இடத்துலையும் போய் கஷ்டப்படுறேன், எனக்கு பொருள் வாங்கி தாங்கன்னு சொல்லி நான் யார் இடத்துலையும் கேட்டதும் கிடையாது. ஆண்டவர் எனக்கு எல்லாம் தந்தார். குடியிருக்க முடியாது நல்ல வீட்டை கொடுத்தா நான் சொன்னேன், நான் ஒரு ஓடு போட்ட வீட்டில் தலையில் மண்ணெல்லாம் விழும், மழை பெஞ்சா தலையில் தண்ணி வடியும். இப்படி சூழ்நிலையில உள்ள ஒரு வீட்டில் தான் நான் இருந்தேன். ஆனால் நான் முறுமுறுக்கலை, ஆண்டவரையும் நான் குறை சொல்லலை. ஆனால் ஆண்டவர் எனக்கு தாழ்மைனா என்னங்கிறத கற்றுக் கொடுத்தாரு. ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டார், என் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் வளர ஆண்டவர் உதவி செய்தார். ஆண்டவருக்கு என்று சொல்லி கனி கொடுக்க ஆண்டவர் உதவி செய்தார். இந்த நாட்களில் நான் பார்க்கும்போது ஆண்டவர் அநேகருக்கு ஆசிரமமாக இருக்கும்படியா தேவன் என்னை பயன்படுத்துகிறாரு. அதை என்ன உன்னால் உணர முடியுது. அநேகருடைய கண்ணீரை துடைக்க முடியாது, அநேகருடைய வேதனைகளை மாற்றும்படியா, அநேகருடைய துக்கங்களை மாற்றும்படியா, கட்டுண்ட மக்களை விடுதலை ஆக்கும்படியா தேவன் என்னை வைத்திருக்கிறார். அதை நான் என்னால் உணர முடிகிறது. கர்த்தர் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை விசாலமாக்கி அநேகருக்கு ஆசீர்வாதமாக தேவன் என்னை வைத்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நீ கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறவங்களா இருக்கலாம். நீங்கள் சோர்ந்து போகாதங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும், நிறைவேறும். தாமதித்தாலும் காத்திரு என்ற வார்த்தையின்படி நாம் காத்திருக்கும் போது ஏற்ற வேளையிலே தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் எதிர்பார்த்திருக்க நன்மையான காரியங்களை தேவன் வாய்க்க பண்ணுவாராக. எனக்கு ஒரு வீடு இல்லையே, ஆண்டு எனக்கு ஒரு வீட்டை கட்டி தரட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிற சகோதரிக்கு ஆண்டு ஒரு வீட்டை கட்டி கொடுக்க ஆண்டு உதவி செய்வார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல ஜெப நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே, என்னை ஆசீர்வதியும், என் குடும்பத்தை ஆசீர்வதியும், என் பிள்ளைகளை ஆசீர்வதியும், என் கணவர் செய்கிற தொழிலை ஆசீர்வதியும், என் கணவர் செய்கிற வியாபாரத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே, தொழில்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே, நாங்கள் செய்கிற வேலையை ஆசீர்வதியும் என்று சொல்லி ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு மனம் இறங்கும் ஆண்டவரே. குடும்பத்தில் காணப்படுற சமாதான குறைவுகள் மாறட்டும். குடும்பத்தில் சமாதானத்தை கொடும், சந்தோஷத்தை கொடும் ஆண்டவரே. ஒரு ஆசீர்வாதம் இல்லையா ஆண்டவரே, என் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் இல்லையா ஆண்டவரே. எவ்வளவா சம்பாத்தியம் பண்ணுறேன், ஆனால் ஒரு பணமும் என் வீட்டில் தங்கலையேன்னு சொல்லி கலங்கி தவிக்கிற குடும்பங்களுக்கு இறங்கும் ஆண்டவரே. குடும்பத்தில் காணப்பட்ட சாபங்கள், குடும்பத்தில் காணப்பட்ட சாபத்தின் வல்லமைகள் இயேசு நாமத்தினால் அழிக்கப்பட்டு போகட்டும். குடும்பத்துக்குள்ள வறுமையை கொண்டக்கூடிய ஆவிகள், நஷ்டத்தை கொண்டக்கூடிய ஆவிகள், இழப்பை கொண்டக்கூடிய ஆவிகள் இயேசு நாமத்தினாலே விலகட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளை ஆண்டவரே உலகப்புறமான காரியத்திலும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே, முதிர் வயது வரைக்கும் ஆபிரகாமை தாங்கினி அந்த தேவ நீர் பிள்ளைகளை தாங்குவீராக, முதிர் வயது வரைக்கும் தாங்குவீராக ஆண்டவரே.
வியாதியோடு இருக்க பிள்ளைகளை தொடும், வியாதி படுக்கைகள் மாறட்டும். பலவீனத்தோடு இருக்க பிள்ளைகளோட பலவீனத்தை மாற்றும் ஆண்டவரே. உற்சாகமான ஆவினால நிரப்பும், உன்னதத்தின் பலனை இடைகட்டி கொள்வீராக ஆண்டவரே. வீடு இல்லாத பிள்ளைகளுக்கு வீடுக்காக ஒரு வழியை திறந்து கொடும் ஆண்டவரே. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலைக்காக ஒரு வழியை திறந்து கொடும். கர்ப்பத்தின் கனி இல்லாத கலங்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு கர்ப்பங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே. வறுமை நிலைமைகள் மாறட்டும், ஏழ்மை நிலைமைகள் மாறட்டும், குடும்பங்கள் ஆசீர்வாதத்தை கண்டடையட்டும், நன்மையை கண்டடையட்டும், உமக்கென்று சொல்லி சாட்சியாக நிற்கட்டும். நீர் அப்படி செய்யறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கு மட்டுமே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கு தத்தத்தை தேவன் நமக்கும் தருகிறார். நாம் ஆசீர்வாதமாக இருக்கணும். நாம் ஆசீர்வாதமாக இருப்பது தான் தேவனுக்கு பிரியம். தினந்தோறும் வேதம் வாசித்து ஜெபம் பண்ணி அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கும்போது தேவன் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். நம்முடைய கணவன்மார்கள் செய்கிற தொழிலை ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார், சாட்சியாக உங்களை நிறுத்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை அடுத்த வாரம் கண்டு மகிழுங்கள். அதுவரை தேவ சமாதானம் உங்களோட கூட இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.